குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவூ மகேஸ்வரா குரு சாசாத் பரபிரம்மா தஸ்மை சி குருவி நமக ஆஸ்ட்ரோ டிவி ஆதி நேர்களுக்கு வணக்கம் உங்க ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன் இன்றைய வீடியோவில் மிதன ராசிக்காரர்களுக்கு செவ்வாயினுடைய பயிற்சினால என்னென்ன மாற்றங்கள் என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம் தமிழுக்கு விசுவாசி வருடம் ஆடி மாதம் பனிரெண்டாம் தேதி முதல் ஆவணி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை ஆங்கில தேவிக்கு ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி முதல் செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தைந்து நாட்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்ய இந்த மிதன ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் நான்காம் இடத்துல நாற்பத்தைந்து நாட்கள் சஞ்சாரம் செய்யப்போவதனால என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் என்பதை தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம் இப்போ செவ்வாயின்னா பாருங்க நமது உடம்புல ஓடக்கூடிய இரத்தத்திற்கு காரகன் அப்ப செவ்வாய் பலம் பெற்றாலே ஒருவருக்கு நீண்ட ஆயுள் பலம் இருக்கும் நல்ல ஓட்டம் இருக்கும் அதே போல வீர தீரத்திற்கு காரகன் பாருங்க செவ்வாய் அப்ப ஒருவர் நல்ல தைரியமுடையவராக இருக்கிறார் அப்படின்னா செவ்வாய் அவர் ஜாதகத்துல பலமா இருக்குன்னு அர்த்தம் அதே போல ஆணையிடக்கூடிய பதவி அதிகார பதவி இதுக்கெல்லாம் காரணம் வைக்கக்கூடியவர் பாருங்க செவ்வாய் பகவான் அதே போல மின்சாரத்திற்கு காரகம் உள்ளவர் கனரக இயந்திரத்துக்கு காரகம் உள்ளவர் விளையாட்டுத்துறைக்கு காரகம் உள்ளவர்லாம் செவ்வாய் தாங்க அதே ஒருவர் யூனிஃபார்ம் சார்ந்த துறையில் அதாவது நாட்டை பாதுகாக்கக்கூடிய பணிகளில் ஒருவர் இருக்கிறார் அப்படின்னா அவர் ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருக்கிறார் என்ற அர்த்தம் அதே போல் நமது பூமிக்காரகன் பாருங்கள் செவ்வாய் பகவான் அதே போல ஒருவர் ரொம்ப பஞ்சுவாட்டியாக இருக்கிறார் நேரத்தை சரியாக பயன்படுத்துகிறார் அப்படின்னா அவர் ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருக்கிறது என்றே அர்த்தம் சரி இப்போ மிதராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாயினுடைய பயிற்சினால் என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் பாருங்க மிதர் ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பகவான் ஆறுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதிங்க மிதர ராசிக்காரர்களுக்கு லாபாதிபதி மேலும் ஆறாம் அதிபதி செவ்வாய் பகவான் மேலும் மிதர் ராசிக்காரர்களுக்கு அதிக கஷ்டத்தை கொடுக்கக்கூடியவரும் செவ்வாய்தான் இருந்தாலும் அவர் கேந்திரத்தில் அமரும் பொழுது பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுப்பார் மேலும் யோகாதிபதி சனியினுடைய பார்வையில செவ்வாய் அமர்வது பாருங்க மிதர் ராசிக்காரர்களுக்கு நன்மை ஆனால் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரையும் பாருங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல கேது நோக்கி பாருங்க செவ்வாய் பயணிக்கிறார் அப்போ ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரையும் ஒரு சில விஷயத்தில் பாருங்க மிதர் ரொம்ப கவனமாக இருக்கணும் என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும் குடும்பத்தில் கணவன் மனைக்குள்ளே விட்டு கொடுத்து போகணும் அதே போல் ஆபரண விஷயத்தில் கவனமாக இருக்கணும் முக்கியமாக உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் விழிப்பாக இருக்கணும் ஒரு டெம்பரவரியாக வேலை பார்க்குறவங்களாம் வேலையை விடக்கூடாதுங்க மேல் அதிகாரிகளை பகித்துக்கொள்ளக்கூடாது உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் அவசர முடிவு எடுக்கக்கூடாது அதே போல் லாபம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியுங்க தொழிலில் அதனால் வியாபாரத்தை இந்த காலகட்டத்தில் திடீர்னு நிறுத்தக்கூடாது லாபத்துல நஷ்டங்கிற மாதிரி இருக்கும் சில ஆசைகள் நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் பாருங்க கொஞ்சம் தாமதமா நடக்கிற மாதிரி தெரியும் மற்றபடி பாருங்க செவ்வாய் வந்து கேது நோக்கி பயணிப்பதனால முக்கியமா உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல விழிப்பா இருக்கணுங்க மிதர் ராசிக்காரர்கள் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரையும் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு பாருங்க செவ்வாய் நான்காம் இடத்துல அமர்ந்து யோகாதிபதி சனியினுடைய பார்வையில பாருங்க அமர இருக்கிறார் அதே போல ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு லாபத்துக்குடையவனும் பாக்கியாதிபதியும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க இது சிறப்புங்க மேலும் ஆறாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் நேருக்கு நேர் பார்த்து கொள்வது மிதர் ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத ஒரு யோகத்தை கொடுக்கும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் மிதர் ராசிக்காரர்களுக்கு ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாசத்துக்கு அதாவது நாற்பத்தைந்து நாட்களுக்கு செவ்வாய் நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்வார் தாயாருடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தணும் எப்போ ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு ஒரு நாற்பத்தைந்து நாட்கள் பாருங்க செவ்வாய் நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்வார் புதுசா ஏதாவது இடம் வாங்கணும் புதுசா ஏதாவது வீடு கட்டணும் அப்படின்னா அந்த காலங்கள் சிறப்பான காலங்கள் சொத்து வகையில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அதே போல் ஏதாவது கல்வி சார்ந்த விஷயத்துல முன்னேற்றம் இருக்கும் உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல முன்னேற்றம் இருக்கும் ஒரு சிலருக்கு புது வேலை கிடைக்கும் ஏன்னா செவ்வாய் பத்தாம் இடத்தை பார்ப்பார் ஏற்கனவே சனி பகவான் பத்தாம் இடத்தில் இருக்கிறார் அப்போ மிதர் ராசிக்காரர்களுக்கு ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு ஒரு நாற்பத்தைந்து நாட்கள் பாருங்கள் உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் சொந்த தொழில் சார்ந்த விஷயத்தில் பாருங்க உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும் அதாவது திடீர் அதிர்ஷ்டம் குருட்டு அதிர்ஷ்டம் இதெல்லாம் கொடுக்குங்க மிதராசிக்காரர்களுக்கு அப்போ லாபத்துக்குடைய செவ்வாய் நான்காம் இடத்துல பொழுது புதுசாக வண்டி வாகனம் வாங்குறது புதுசாக இடம் வாங்குறது கட்டி முடிக்கப்படாத வீட்டை கட்டி முடிக்கிறது எழுதப்படாத இடத்தெல்லாம் எழுதுறது அதே போல் குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் பாருங்க நன்மையில முடியறது ஏதாவது உயர்கல்வி படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த ஆசிகள் பூர்த்தி ஆகிறது இதெல்லாம் பாருங்க சிறப்பாக நடந்தேறும் இதர் ராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்வது அதிர்ஷ்டங்க அதாவது மனசுல இருந்த கஷ்டங்கள் குறையும் மனப்பாரங்கள் பாருங்க குறையும் இதர் ராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்துல இருப்பது ஒரு சிலருக்கு தாயார் வழி சொத்துக்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளையும் கொடுக்கும் அதே போல சிவாசினி பார்வை பாருங்க உங்களுக்கு நன்மைதாங்க இரண்டு பேரும் பாருங்க மிதர் பாருங்க அதிர்ஷ்டத்தை கொடுப்பார்கள் ஏன்னா அவர் மிதர் செவ்வாய் வந்து ஆறாம் அதிபதியாக இருந்தாலும் மேலும் லாபாதிபதி கடனை கொடுக்கிறவரும் அவர் தான் அந்த கடனுக்கு பிரச்சனைக்கு தீர்வை கொடுக்கக்கூடியவரும் அவர் தாங்க அப்ப செவ்வாய் வந்து நான்காம் இடத்துல கேந்திரத்தில் அதுவும் கண்ணி வீட்டில் அமர்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும் முக்கியமாக அசையா சொத்து மூலம் அதிர்ஷ்டங்களை கொடுக்கும் வியாபாரத்தில் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் சொந்த தொழில வளர்ச்சியை கொடுக்கும் இப்படி நிறைய அதிர்ஷ்டங்களை மிதர் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு பார்க்க முடியும் செவ்வாய்க்கு நான்காம் இடம் பாருங்க பலமான இடம் தாங்க ரொம்ப அதிக கஷ்டத்தை கொடுக்க மாட்டார் அப்ப இந்த செவ்வாயினுடைய பயிற்சிக்கு பிறகு பாருங்க நல்ல அதிர்ஷ்டங்கள் விதராசிக்காரர்களுக்கு உண்டு அதே போல வித ராசிக்குள்ள குரு இருக்கிற கூடவே சுக்கரனும் பாருங்க இந்த ஆகஸ்ட் மாதத்துல சுக்கரனும் கூடவே இருப்பார் அப்போ மிதராசிக்காரர்களுக்கு பாருங்கள் ஐந்தாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் ராசிக்குள்ளே இருக்கிறாங்க வண்டி வாகனம் சார்ந்த துறைகளுக்கு உங்களுக்கு அதிர்ஷங்கள் உண்டு அதே போல் பாருங்கள் பணம் சா பணம் புடங்கக்கூடிய இடத்துல அதாவது பேங்கில் வேலை பார்க்குறவங்க வட்டி கடை நடத்தக்கூடியவங்களுக்குலாம் நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் அதாவது ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகே பாருங்கள் உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும் முக்கியமாக பண புடக்கம் அதிகரிக்கும் மிதகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் இந்த செவ்வாய் பயிற்சி சுக்கரம் வந்து ராசிக்குள்ளே இருக்கிறது புதன் வந்து ரெண்டாம் இடத்துல மூன்றாம் இடத்துல இந்த மாதம் சஞ்சாரம் செய்வது இது எல்லாமே அதிர்ஷ்டங்க முக்கியமாக குருவுக்கு வீடு கொடுத்த புதன் ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது தொழில் மூலம் உத்தியோகத்தின் மூலம் பாருங்கள் வியாபாரத்தின் மூலம் இந்த மாதம் முழுவதும் பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் மிதராசிக்காரர்கள் மிதராசிக்காரர்களுக்கு பாருங்கள் சொகுசான ஏதாவது வீடு வாகனம் இது சார்ந்த விஷயத்திலும் பாருங்கள் முன்னேற்றம் கொடுக்கும் அப்ப மிதராசிக்காரர்களுக்கு பாருங்க வெளிநாடு சார்ந்த விஷயத்திலையும் பாருங்கள் அதிர்ஷ்டம் ஏற்படும் ஏன் அப்படின்னா பன்னெண்டாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் சேர்ந்து ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்றாங்க இது உங்களுக்கு வேறு அதாவது தூரத்துல சென்று பணிபுரியக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலத்துல சென்று நீங்கள் படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பார் குரு பகவான் சுக்கர பகவான் உங்க ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்வார் என்ன சொல்ல போனா வாழ்க்கையில செட்டில் ஆகக்கூடிய யுகத்தெல்லாம் கொடுப்பார் ஏன் அப்படின்னா சனிக்கு வீடு கொடுத்த குரு உங்க ராசிக்குள்ள சஞ்சாரம் சிலர் நீண்ட காலமாக கிட்டத்தட்ட பத்து வருஷமா வேலை இல்லைங்க அப்படிங்கிறவங்களுக்கு கூட ஒரு நிலையான வேலையை நிலையான உத்தியோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம் இந்த ஜென்ம குரு ஏன் ஜென்ம குருவில் உங்களுக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னா அந்த குரு பகவான் வீட்டில் சனி இருக்குது நிறைய பேருக்கு பாருங்கள் வெளிநாட்டில் வெளி மாநிலத்தில் வேலை கிடைக்கும் ஏன் அப்படின்னா அந்த சனி வீட்டில் அந்நிய கிரகமான ராகு இருக்கிறார் அப்ப ரொம்ப தூரத்தில் சென்று நீங்கள் பணிபுரிந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய ஒரு காலம் அப்படின்னா பாருங்கள் இந்த ராசிக்குள்ள குரு சஞ்சாரன் சிவன் நிறைய பேருக்கு நிறைய டென்ஷன்லாம் கொடுக்கும் ஜென்ம குரு இடத்துல நிறைய பேருக்கு மன அழுத்தம்லாம் ஏற்படும் நம்ம வேலை செய்கிற அதாவது நம்ம எந்த ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தாலும் அங்கெல்லாம் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும் இருந்தாலும் அதையும் தாண்டி நீங்கள் ஜெயிக்க முடியும் ஏன் அப்படின்னா அந்த குரு வீட்டில் சனி வந்து பத்தாம் இடத்துல பொதுவாக சனி பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும்போது உயர் பதவிகள் கிடைக்கும் ஒரு நூறு பேருக்கு ஆயிரம் பேருக்கு லட்சம் பேருக்கு தலைமை தாங்கக்கூடிய தகுதியெல்லாம் கொடுப்பார் சனி பகவான் ஏன்னா அந்த சனிக்கு வீடு கொடுத்த குரு உங்கள் ராசிக்குள்ள செஞ்சாரு செய்கிறார் சனி வீட்டில் அந்நிய கிரகமான ராகு இருக்கிறார் சனி பகவானும் ஒரு அந்நிய கிரகம்தான் அப்ப நிறைய பேருக்கு பாருங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒரு சிலருக்கு வேலை கிடைக்கும் போட்டித்தலூர் ஜெயிக்கலாம் அதே போல என்ன சொல்ல போனா வெளிநாடு நிறுவனங்கள்ல நிறைய பேருக்கு வேலை கிடைப்பதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு அப்ப பாருங்க முக்கியமா நிறைய பேருக்கு அயல்நாடு சார்ந்த பணிதான் மிதர் ராசிக்காரர்களுக்கு கிடைக்குங்க ஏன் அப்படின்னா இந்த பாதகாதிபதினு சொல்லக்கூடிய குரு ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்வது ரொம்ப தூரம் அதாவது வெளியூர் வெளி மாநிலம் முக்கியமாக வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிதர் இந்த காலகட்டத்தில் உண்டு மிதர் ராசிக்குள்ள குரு இருக்கிறதுக்குள்ள யாரெல்லாம் வெளிநாடு போய் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்குலாம் அந்த ஆசைகள் பூர்த்தி ஆகும் அப்போ மிதராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்கள் கோச்சாரம் ஓரளவு பாருங்கள் சிறப்பாகவே இருக்கிறது அப்போ மிதராசிக்கார்கள் எதை கண்டும் அஞ்ச தேவையில்லை ஜென்ம குருங்கிற பயம் தேவையில்லை ஜென்மகுரு காலகட்டத்தில் சில டென்ஷன் இருக்க தான் செய்யும் ஆனால் வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கான இது ஒரு ஆயத்தமான ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம் வாழ்க்கையில உயர்வை வாழ்க்கையில வெற்றியை நீங்கள் இந்த காலகட்டத்தில் தக்க வைத்து கொள்ள முடியும் அப்போ மிதர் இந்த செவ்வாயினுடைய பேச்சியும் பாருங்க நல்ல மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு உறுதியாக நம்பலாங்க மிதர் ஓகே இந்த வீடியோ பிடிச்சிருந்த ஒரு லைக் கொடுங்க உங்கள் கருத்துக்களை இன்ட்டு வந்து கமெண்ட்ஸில் பதிவிடுங்க நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் வர பில் கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம்